இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வேலையில நல்லா வடிவா செஞ்சிருக்கணும்.
யூனிக்காக செஞ்சிருக்கணும்.
காரில் வந்தாலும் உனக்கு கீ அமர்த்தி போட்டு போகலாம், இறங்க தேவையில்லை.
ம் இந்த புது வீடு கட்டினதோடய அப்படியே வந்து விற்பனை செய்யணும் பாருங்க. பேக்கிங் எழுதுகள் இன்னுமே இது இல்லை. வணக்கம் ரகுலே, நான் உங்கள் thavakaran.
நான் உங்கள் சங்கவி.
இப்போ நாங்கள் எந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம்?
நாங்கள் இன்றைக்கி நிகம்புக்கு தான் வந்திருக்கிறோம்.
நீர்கொழும்புக்கு வந்திருக்கிறோம்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இருந்தால் இன்றைக்கு நாங்கள் ஒரு வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு, அதையும் காட்டப்புறோம். அதே மாதிரி ஒரு home டூராகவும் இருக்கும். என்ன ஒரு
அதாவது வீடு கட்டுறாக்கள் இதை பார்த்து கட்டிக்கொள்ளலாம். அதே மாதிரி யாருக்கும் வாங்க விருப்பம்னு சொன்னால் கட்டாயம் கீழே நம்பர் தருவோம், அதை நீங்கள் பார்த்தா வெளியில் கண்டக்ட் பண்ணிக்கொள்ளுங்க.
வேண்டிக் கொள்ளலாம். இது ஏற்ற வீடுன்னு பார்த்தீங்கன்னா இருந்தால் கனடா வாழற அண்ணான்ற ஒரு வீடு தான் இந்த நிகம்பில் வந்து கட்டியிருக்கிறேன். இந்த வீடு வந்து விற்பனை செய்ய போகிறதா சொல்லி அண்ணா வந்து சொல்லியிருந்தார். அதனால் இந்த வீடை வந்து உங்களுக்கு நான் காணொலியில் தாரோம்.
அது Tamil அண்ணா ஒரு ஆள் தான்.
ஓகே, முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து கட்டி ஒரு 6 மாதம் தானே ஆகுது, யாருமே வந்து இருக்கவும் இல்லை. இப்போ அண்ணா வந்து அவசரமாக விற்பனை செய்கிறார். வாங்க இப்போ நாங்கள் வந்து இந்த வீடு எப்படி இருக்குன்னு சொல்லி home டூரும் பார்ப்போம். அது என்ன மாதிரியான சிறப்பம்சங்கள் இருக்குன்னு எல்லாம் பார்க்கலாம். வாங்க போகலாம். என்ன இந்த வீதியிலிருந்து சரியாக 700 மீட்டரில் தான் சிலாபம் கொழும்பூர் வீதி இருக்குது. இதுலேருந்து இப்படி 700 மீட்டர் போன மாதிரி இருந்தால் பிரதான வீதிக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இதுக்குள்ளே போன மாதிரி இருந்தால் இப்போ நாங்கள் போக போகிற வீடை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா முன்னுக்கு வந்து செக்யூரிட்டி எல்லாம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு முகப்புன்னு சொல்லலாம். இப்படியே வாங்க நாங்கள் உள்ளுக்க போவோம். இப்போ நாங்கள் வந்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த குடியிருப்பு பகுதிக்குள்ளேயே சின்ன ஒரு சிறுவர் பூங்கா இருக்குது. ஒரு பூங்காண்டே சொல்லலாம். அந்த இதில் அமைதியாக வந்து இளைப்பாறக்கூடிய மாதிரியான ஒரு இடம்னு சொல்லலாம். சிறுவர்கள் வந்து விளையாடக்கூடிய மாதிரி இடம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்து வந்து ஓய்வு எடுக்கக்கூடிய மாதிரி எல்லாம் இருக்குது. எல்லாம் சிறுவர்கள் விளையாடக்கூடிய மாதிரி எல்லாம் செய்திருக்கணும். இதுதான் இந்த வீட்டுக்கு வர்றக்கூடிய பாதை. இந்த வீடு தான் பார்த்தீங்கன்னா இப்போ விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்க எப்படி அழகாக கட்டியிருக்கணும்னு சொல்லி. இந்த வீடு கட்டினது வந்து ஒரு singhala அக்கா தான். வணக்கம்.
වணக்கம். මේක still brand new, 6 months වෙනවා finishing කරලා ඔක්කොම work. ඔව්.
இப்போ 6 மாதம் தான் முடிஞ்சிருக்கு இந்த வீடு கட்டி. பார்த்தீங்கன்னா இருந்தால் இப்போ விற்பனைக்கு வந்திருக்கு. மிக்கிய பேச்சைக்கு தீனவா 11 பேச்சு இருக்காம் இந்த வீடுன்ற வளவு பார்த்தீங்கன்னா இருந்தால் 11 பேச்சு.
මේක 11 perch තියෙනවා.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இருந்தால் வெளியெல்லாம் நாங்கள் வீடை பார்த்துட்டு கடைசியாக கதைப்போம்.
ළඟට ඔයා දැන් මෙතන ඉඳලා 700 meters to the main Chilaw Colombo Road.
Okay
එතකොට ඊට පස්සේ ආයේ 1.5 to 2 kilometers to all the leading hotels and the beach.
Okay
එතකොට තව church එක තියෙනවා, temple තියෙනවා.
ம் ம் ஓகே ஓகே ஓகே
එතන මුස්ලිම් church එක තියෙනවා. Within 2 to 3 kilometers හැමදේම තියෙනවා.
ம் பார்த்தீங்களா இருந்தால் 700 மீட்டர்லேயே வந்து கொழும்பு சிலாவா ரோட்டு இருக்குது. மெயின் ரோட்டுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பீச்சஸ் இருக்குது. 2 கிலோமீட்டரில் 2 Kilometre beaches இருக்குது.
Yeah. And the leading
நீர்கொழும்பு பீச்சும் பார்த்தீங்களா இருந்தால் கொழும்புல நீர்கொழும்புல மிகவும் பிரசித்தி பெற்றது பார்த்தீங்களா இருந்தால் சுற்றுலா தலங்கள். அது அதிகமான மக்கள் வந்து சுற்றுலா காண்டி வருவினோம். அதே மாதிரி இந்த வீடு வந்து எப்படி அமைக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால் ஒரு விடுதி மாதிரி. இப்போ நாங்கள் எங்களுக்கு தேவையாக இருந்தால் விடுதியாக நாங்கள் பாவிச்சு கொள்ளலாம். அதே மாதிரி அதுக்கேற்ற மாதிரியான அமைப்புகள்லாம் இந்த வீடு வந்து கட்டியிருக்கணும். ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரின்னு சொல்லலாம். நீங்கள் இப்போ நீங்கள் வாங்கினீங்களா இருந்தால் கூட இதை வந்து நீங்கள் கெஸ்ட் ஹவுஸு கூட நீங்கள் கொடுத்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இந்த வீடு எப்படி இருக்குன்னு வாங்க இப்போ நாங்கள் உள்ளுக்கு போய் பார்க்கலாம்.
இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சிங்கிள் கேட் ஒன்று இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷட்டர் கேட் இப்படி டிக்குன்னு அமர்த்தினோம்னா திறக்கும்.
ரிமோட் கீயோட இருக்கு என்ன?
ரிமோட் கீயோட இருக்குது.
அது ஒரு இன்னும் ஒரு பெனிஃபிட்.
அதாவது வந்து காரில் வந்தாலே உனக்கு கீ அமர்த்தி போட்டு போகலாம், இறங்க தேவையில்லை.
ம் ம் இப்போ நாங்கள் வீட்டுக்குள்ளே தான் போக போகிறோம். பாருங்கள், இது எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடுன்னு சொல்லி. இது ஒரு கார்
முன்னுக்கே வந்தோன்னா கார் பார்க்கு.
பார்க் ஒன்று இருக்குது. 2 பைக்கில் தாண்டப்படுவான். பார்த்தீங்கன்னா இதில் வந்து 2 வாகனம் வந்து கார் பார்க்கில் வந்து பார்க் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு என்ன?
தூணுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 3D கல் வச்சிருக்கணும் வேணா.
அந்த கல் வந்து வடிவாலாம் பாய்ச்சிருக்கணும். பார்த்தீங்களா இருந்தால் இது முன்னுக்கு இருக்கிற கார்டன் மாதிரி ஒரு செட்டப் உண்டு. இது பார்த்தீங்கன்னா ஒற்றை கேட்டுலேருந்து வரக்கூடிய மாதிரி நடந்து வரக்கூடிய அப்படி அதுக்கேற்ற மாதிரி வடிவம் அமைச்சிருக்கிறேன்.
நல்லா இருக்குன்னு அது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வேலையிலே நல்லா வடிவா செஞ்சிருக்கணும்.
யூனிக்காக செஞ்சிருக்கணும். வீட்டுக்குள்ளே தான் போக போகிறோம். பாருங்க, பிரம்மாண்டமான கதவுகள் எல்லாம் முன்னுக்கு அமைச்சிருக்கணும் நான் போட்டு.
அக்கா சொன்னால் இதில் கதவு ஜன்னல் எல்லாமே தேக்கால் செஞ்சோன்னு சொல்லி.
இப்போ வாங்க, இப்படி நாங்கள் பார்த்தீங்கன்னா இருந்தால் வீட்டுக்குள்ளே போகலாம். பாருங்க, இதுதான் பார்த்தீங்கன்னா வீட்டுன்ற உள்பகுதின்னு சொல்லலாம்.
உண்மையாகவே இந்த கண்ணாடி கதவு போட்டதெல்லாம் வித்தியாசமாக இருக்கு. என்ன
நல்ல வெளிச்சமாக இருக்குது. நான் வீட்டுக்குள்ளே ஒரு நல்ல வெளிச்சம் பெறக்கூடிய மாதிரி இருக்குது.
First of all, we have to explain about this house. This is 3,000 square feet and we have totally 6 bedrooms.
ம் ம்
And if you want, you can use as a holiday bungalow, as a guest house, or as a residence. It's up to you.
ம்
And we have one big master bedroom and a washroom on the ground floor and a half bath as well. And we have another room and a washroom outside, which you can use as your personal or as a maid or driver. And when you go to upstairs, we got 3 bedrooms and 3 washrooms. And then we got the rooftop. We have another bedroom over there. And then we got a very big open area. Open area, then the whole house is totally 3,000 square feet.
Okay.
Yeah, and all the doors and windows are teak, and all the tiles are from Lanka tile, and washrooms and everything is all branded stuff.
ah Okay. Okay.
Yeah.
இது பார்த்தீங்கன்னா டைனிங் ஏரியா, கிச்சன் வந்து இங்கே இருக்குது. உங்களுக்கு பார்க்க தெரியும்.
ம்
ஸ்மார்ட் கிச்சன்,
ம் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு சமையலறை.
ஸ்மார்ட் கிச்சனாக வச்சிருக்கணும்.
ம் கபோர்டுகள் நிறைய இது அமைச்சிருக்கேனே.
அதேமாதிரி கேஸ் குக்கர் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணினபடியே இருக்குது.
ம் இதோட ஃபிக்ஸ் பண்ண மாதிரி இருக்குது பாருங்க அப்படியே.
இது பார்த்தீங்கன்னா பிளேட் வைக்கிறது
ம் ம் சிமெண்ட் ட்ராக்குகள்.
ஸ்மார்ட்.
ம்
கிச்சனுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு மாவுள் ஒன்று கொடுத்துருக்கணும். அதாவது வந்து இந்த சிவரண்ட கலரோடய கொடுத்துருக்கணும்.
ம்
ரெண்டுக்கும் பார்த்தீங்கன்னா பெருசாக வித்தியாசம் தெரியாது. ஏன்னா ஒரே கலர் மாதிரி இருக்குது.
ம் மற்றது இந்த சமையலறை இன்னும் பாவிக்கவே இல்லை.
ஓ,
அது மட்டும் நீங்கள் பாவிப்பீங்களே, இன்னும் பொருட்கள் இதில் வைக்கவும் இல்லை.
இது இந்த பேக்கிங்கே உடைக்கணும். உங்களை பார்த்தா தெரியும். இங்கே
இந்த புது வீடு கட்டினதோடய அப்படியே வந்து விற்பனை செய்யணும் பாருங்க. பேக்கிங் எழுதுகள் இன்னுமே இதுண்டு இல்லை.
இதால பின்னுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கு.
வெளியில் போகக்கூடிய மாதிரி இதில் ஒரு கதவும் இருக்குது
இது உங்களுக்கு பார்க்க தெரியும். இதால் வந்து வெளியில் போகக்கூடிய மாதிரி செஞ்சிருக்கேன்.
பாருங்க. வெளியில் அப்படியே கார்டன் அப்படி பார்க்கக்கூடிய மாதிரி அமைச்சிருக்கிறோம்.
அது பார்த்தீங்கன்னா சுற்றி வரவே புல்லு வச்சிருக்கணும். வீட்டை சுற்றி புல்லும் வச்சுட்டீங்க.
வீட்டை சுற்றியே
எல்லாமே ஃபினிஷ்ட் ஆகிட்டு.
எல்லா வேலையும் முடிச்சிருக்கிறோம் சொல்லலாம். என்ன
பார்த்தீங்கன்னா சமையல் அறையோட அப்படியே எங்கால பார்த்தீங்கன்னா டைனிங் ஏரியா. உங்கள் சமையல் அறை காட்டியிருப்போம். அப்படியே எங்கால டைனிங் ஏரியா. அதே மாதிரி எங்கால பார்த்தீங்கன்னா சோஃபா செட் வைக்கக்கூடிய மாதிரி.
இப்படி சோஃபா அதுகள் வந்து வைக்கக்கூடிய மாதிரி தான் இந்த இடத்த வந்து விட்டுருக்கணும். ஃபர்னிச்சர்ஸ் அதுகளை இன்னும் வைக்கல. மற்றபடி
அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த சிவருக்கு கல் வச்சிருக்கோம்.
ஓ நல்ல அழகாக இருக்கு. என்ன வேறு பெயிண்டிங் நல்லா இருக்கு.
ஒரு வித்தியாசமாக இருக்குது.
நான் ஒவ்வொரு பக்கம் ஒரு ஒரு கலரிங் கொடுத்துருக்கேன். இப்படியே பார்த்தீங்கன்னா இது வந்து சோஃபா வைக்கக்கூடிய மாதிரியான இந்த இடம்.
இது இங்கே இப்போ சிவருக்கு பார்த்தீங்கன்னா கல் பதிச்சிருக்கணும். அதே மாதிரி இங்கால டைட்டானியம் ஒர்க் செய்திருக்கணும்.
டைட்டானியம் பேக் வந்து
இப்போ கூடுதல் ரெண்டிங்காக இப்போ அதுதான் செய்யணும் எல்லா வீடும்.
எல்லாரும் வந்து டைட்டானியம் பேக் தான் கூடுதலாக செய்யணும். என்ன இது வந்து சோஃபா வச்சிருக்கிறதுக்கு நல்லா இருக்குமே இந்த இடம்.
அதோடய பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு கண்ணாடி இது.
கண்ணாடி கதவு, கண்ணாடி கதவு இதுக்குள்ளாலையும் வந்து போகக்கூடிய மாதிரி இருக்குது.
ஓ ம்
பார்க்கிங் ஏரியாவுக்கு கூட ஜன்னல் கதவுகள் வந்து நிறைய பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ம் ம்
வெளிச்சம் தர்ற மாதிரி இருக்கிறேன். இப்படியே கீழே அப்படி நாங்கள் போன மாதிரி இருந்தா இங்கால ஒரு பஸ் ரூம் தான் வந்து கீழ்த்தளத்துக்குரிய ஒரு கொமன் பஸ் ரூம்
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கொமன் வாஷ்ரூம் ஒன்று இருக்குது. அதாவது வந்து ஹோலுக்கு கொமனாக. அதே மாதிரி இங்கால பார்த்தீங்கன்னா இந்த ரூமில் ஒரே ஒரு ரூம் தான் இருக்குது. அது வந்து இந்த ரூம் மட்டும்தான் மாஸ்டர் பெட்ரூம் உண்டு.
கீழ்த்தளத்தில்.
இல்லை பெரிய ரூம் உண்டு. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வாஷ்ரூம் தான் இல்லை பெரிய வாஷ்ரூம்.
பாருங்க, இதுதான் வந்து பெரிய ஒரு பஸ் ரூம் கீழ்த்தளத்தில். இது வந்து மாஸ்டர் பெட்ரூமோட இருக்கிற அட்டாச்சாக இருக்கிற பாத்ரூம்.
ஏன்னா கீழ் தளத்தில் பார்த்தீங்கன்னா பணிப்பெண்கள் இருக்கிறதுக்கும் வீட்டுக்கு கொஞ்சம் வெளியாலேயே இருக்குது ஒரு ரூம் உண்டு. அதை நாங்கள் அப்புறம் கீழே வரைக்கும் காட்டுறோம். மேலே போகிறோங்க.
இப்படியே பார்த்தீங்கன்னா மேல் தளத்துக்கு போகிறோம். இது வந்து ஃபுல்லாகவே தேக்கில் தான் இந்த கைவிடியும் செய்திருக்கிறேன் பாருங்க.
கைப்பிடி.
அப்படி மேல் தளத்துக்கு போகிற மாதிரி இது. இதுவும் பார்த்தீங்கன்னா டைட்டானியம் பேக் வந்தானே. இது வந்து இந்த சிவரும் பார்த்தீங்கன்னா டைட்டானியம் பேக் மாவுல தான் இந்த படியும் அமைச்சிருக்கணும்.
பார்த்தீங்கன்னா இப்போ மேல்தளத்துக்கு வந்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு லிவிங் ரூம், அதாவது வந்து ஒரு ஹோல் மாதிரி. அதோட பார்த்தீங்கன்னா இதுதான் முதலாவது பெட்ரூம்.
இதில் வந்து மேலே வந்து 3 பெட்ரூம் இருக்குது. அதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம்.
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கண்ணாடி இதால்
இப்போ இது பார்த்தீங்கன்னா ஜன்னலும் கண்ணாடியும் சொல்கிறது ஜன்னலையும் கதவையும் ஒன்றா செய்திருக்கிறேன்.
சேம்.
என்ன உண்மை தேவைண்டா அப்படி திறந்து விட்டால் நல்லா காத்தோட்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரியானது. நல்ல பெரிய ரூம் பாருங்க. ஃபர்னிச்சர்ஸ் ஒன்றும் போடையில. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த மாடி படியோட சேர்ந்து இங்கால ஒரு கொமன் பஸ் ரூம் ஒன்று இருக்கிறேன்.
அதாவது வந்து மேல் தளத்துக்கான கொமன் வாஷ்ரூம்.
பார்த்தீங்கன்னா ஒரு அளவான பஸ் ரூம் சொல்லலாம். சவர் அது செட் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி சிங்கிள் நல்ல குவாலிட்டியான சிங்கு எல்லாம் அமைச்சிருக்குன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா கண்ணாடி தளத்துக்குரிய ஒரு குமன் ஃபஸ்ட் ரூம். இதே மாதிரி இங்கே மேலே ஒரு மாஸ்டர் பெட்ரூம் உண்டு. இப்படி இதில் பார்த்தீங்கன்னா கீழ்த்தளத்தில் இருந்த மாதிரியே மேலேயும் வந்து அட்டாச் ஃபஸ்ட் ரூம் இருக்குன்னு அப்படியே அதை நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
மேலேயுமே இருக்கு.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இருந்தால் இந்த தளத்திலிருந்து வெளியில் வெளிச்சம் பெறக்காக நிறைய ஜன்னல்கள் மாதிரியான அமைப்புகளும் அமைச்சிருக்கணும். என்ன இதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
இதுலேருந்து இப்படி கீழே இந்த சோஃபா செட் ஏரியா இப்படி பார்க்கலாம்.
இந்த விசிட்டிங் கீழ் தளத்தில் இருக்கிற விசிட்டிங் கோல்டு ஆக்கள் இருக்கிறவே அப்படியே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா அந்த லைட்டிங் அதுக்கேற்ற மாதிரி அமைச்சிருக்கணும்.
சரி,
இப்படியே பார்த்தீங்கன்னா இங்கால 2 ரூம்ஸ் இருக்குது. இதே மாதிரி இதுலேயும் பார்த்தீங்களா இருந்தால் சோஃபாக்கள் அதுகள் மேலே வைக்கக்கூடிய மாதிரியான ஸ்பேஸ் இந்த இடத்துல இருக்குது. இப்படி எங்கால பார்த்தீங்கன்னா ஒரு ரூம் என்ன பெரிய ரூம், ஒரு மாஸ்டர் ரூம் மாதிரி தான், மாஸ்டர் பெட்ரூம்.
இது நல்ல பெரிய ரூம். மேலே பார்த்தீங்கன்னா 4 ரூம் இருக்குது.
கதவோட சேர்த்து பல்கனி இருக்கு.
அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரூமோட சேர்த்து இப்படி ஒரு பால்கனியும் இருக்குது. இவங்க நல்ல காத்தோட்டமாக இருக்கு. என்ன
பாருங்க எப்படி பல்கனி இது, வெளியில ஏசி பூட்டின மாதிரி தான் இருக்கு.
இப்படி
என்ன
கீழே பார்த்தீங்கன்னா இந்த கார்டனையும் பார்க்கலாம் இப்படி.
கீழே இருக்கிற கார்டன் ஏரியாவை இப்படி நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி பாருங்க. அப்படியே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. அப்படியே
அதோட பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பிள்ளைகள் விளையாடி கொண்டு வந்தால் பார்த்து கொண்டு இருக்கலாம் வெளியே.
குடியிருப்புக்கான ஒரு சிறுவர் பூங்காவும் இதில் இருக்குது. இங்கே இருக்கிற சிறுவர்கள் இதில் விளையாடக்கூடிய மாதிரியா அமைச்சிருக்கேன். என்ன எப்பவும் போய் விளையாடிக்கொள்ளலாம். என்ன அதுக்கேற்ற மாதிரியான இது மாதிரி செக்யூரிட்டி இதுகளும் வந்து முன்னுக்கு இருக்கிறபடியாக உங்களுக்கு ஒரு நல்லா இருக்கும் இந்த இடம். இப்போ நாங்கள் இந்த அறையை பார்த்துட்டு இப்படி எங்கால வரோம். இங்கால வந்த மாதிரி இருந்தால் இதில் ஒரு சுவாமி அறை ஒன்று இருக்கு. என்ன சுவாமி அறை
அதாவது ஒரு ஆளுக்கு ஏற்ற ரூம் மாதிரி, ஒரு சிங்கிள் ரூம்,
ரூம்ஸ் மாதிரி சின்ன ஒரு ரூம் மாதிரி அமைச்சிருக்கணும். சுவாமி அறை உண்டு, ஒரு சிறிய ஒரு ரூம் மாதிரி. என்ன இதில் பார்த்தீங்கன்னா சோபா இதுகள் வைக்கக்கூடிய மாதிரி தான் இந்த இடத்த அமைச்சிருக்கேன்.
சிங்கிள் ஆளுக்குரிய ரூம் மாதிரி.
இப்படியே எங்கால போன மாதிரி இருந்தால் வெளியில் பல்கனி இருக்கு. என்ன பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லி.
முதல்ல நாங்கள் அந்த வெள்ளிக்கிழமை இருந்தால் உங்களை காட்டினாங்க. இப்போ இந்த வெள்ளிக்கிழமைக்கு வந்து
இது வந்து பெரிய ஒரு பல்கனி, அது நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி நல்லா காத்தோட்டமாக இருக்குது.
இதில் பார்த்தீங்கன்னா பர்த்டே அதில் கொண்டாடக்கூடிய மாதிரி தான் இருக்குது பாருங்க.
இது அமைச்சிருக்கேன். என்ன பர்த்டே எழுதல் செய்யலாம் இதில் வச்சு.
ஓ
என்ன நல்லா இருக்கும் அதுக்கிட்ட மாதிரியான.
சின்ன ஒரு ஃபங்க்ஷன் செய்யலாம்.
பாருங்க அப்படி சுற்றி வரவே இதில் வந்து இருக்கக்கூடிய மாதிரி இருக்குண்ணே.
நல்லா காத்தோட்டம்.
இந்த வீடு அமைந்திருக்கிற நிலப்பரப்பு எத்தனை பேச்சுன்னா 11 பேச்சு வந்து இருக்குது இந்த நிலப்பரப்பு. அதே மாதிரி பார்த்தீங்களா இருந்தால் நீங்கள் இப்போ இதில் வேண்டுறீங்களா இருந்தால் உங்களுக்கு வந்து இந்த வீட்டை வந்து கெஸ்ட் ஹவுஸுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தான் அவர் வந்து அண்ணா வந்து கட்டிக்கிறார், கனடா அண்ணா வந்து. முக்கியமாக நீங்கள் கெஸ்ட் ஹவுஸாக கொடுக்கலாம். அதே இல்லை அப்படி இல்லாட்டி நீங்கள் ஆஃபீஸுக்கு போகிற பாவனைக்கு பாவிக்கலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் இங்கே வந்து இருக்கிறக்கான இதாக நீங்கள் பாவித்துக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன தேவை என்றாலும் நீங்கள் பாவித்துக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா அதுக்கேற்ற மாதிரியான ஒரு அமைப்போட தான் கட்டியிருக்கணும். பக்கத்துலேயே வந்து சில்ட்ரன் பார்க்கல் அதேமாதிரி செக்யூரிட்டி எல்லாம் ஒரு இடத்தோட இருக்கிறபடியே உங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா மற்றது ரோட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்ட 700 மீட்டரில் வந்து சிலாபம் கொழும்பு ரோட்டுக்கு நீங்கள் போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி பீச்சஸ் எல்லாம் பக்கத்தில்.
அதே மாதிரி அடுத்த விடயம் பார்த்தீங்கன்னா இந்த காணி, இந்த பெறுமதி, இந்த வீடு, அதே மாதிரி இந்த காணி எல்லாத்தின் மொத்த பெறுமதி பார்த்தீங்கன்னா இருந்தால் அண்ணா சொல்லியிருக்கிறார் 5.5 கோடி வந்து அண்ணா அந்த பெறுமதியாக வந்து சொல்லியிருக்கிறார். நீங்கள் வந்து அண்ணாவோட அண்ணன் நம்பர் தாரன், அவரோட நீங்கள் கதைச்சு நீங்கள் பேசி விலை பேசி தீர்மானித்து கொள்ளலாம். அண்ணா அந்த கனடா நம்பர் அந்த டீட்டெயில் எல்லாமே நான் டிஸ்பிளேல தரேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் தரேன். அதோட பார்த்தீங்களா இருந்தால் நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறீங்களா இருந்தால் நீங்கள் வெளிநாட்டிலேயே அண்ணாவோட கண்டாக்ட் பண்ணி அவரோட கண்டாக்ட் பண்ணி நீங்கள் இதை இந்த காணியை வந்து வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது, இந்த வீடை வந்து வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்களா இருந்தால் இப்போ நீங்கள் இங்கே வந்து டிரான்சாக்ஷன் செஞ்சு தான் நீங்கள் வேண்டும் இல்லை, நீங்கள் கனடாவில இருந்தே உங்களோட கனடியன் டாலரை வந்து அவருக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இந்த வீடை வந்து நீங்கள் வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்னு சொல்லி அண்ணா சொல்லியிருந்தார். ஓகே, பார்த்தீங்களா இருந்தால் இப்போ நாங்கள் இந்த தளத்தை பார்த்துட்டோம். இனி பார்த்தீங்களா இருந்தால் நாங்கள் மேல் தளத்துக்கு போகிறோம், வாங்க அப்படியே போகலாம். பார்த்தீங்கன்னா இந்த தளத்தில் வந்து சிறிய ஒரு ஜிப்சம் ஒர்க்கும் வந்து செய்திருக்கணும், அதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பெரிய லெவலில் இல்லை, ஒரு அளவாக கொடுத்துருக்கணும் இந்த ஜிப்சம் ஒர்க்குகள். இதே மாதிரி மற்றது இந்த போர்டில் வந்து லைட்டும் கொடுத்துருக்கணும், உங்களுக்கு காட்டி ஆகணும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாடிப்படியில் நாங்கள் நடந்து பெறுற பகுதியில் எல்லாமே லைட்ஸால் கொடுத்துருக்கணும், அது ஒரு நல்ல வடிவாக இருக்குது. மற்றது இந்த சுவர் எல்லாமே இந்த கல் பதிச்சது இன்னும் ஒரு அழகாக தருதுன்னு சொல்லலாம். கீழ்த்தளம் பார்த்துட்டோம், இப்போ ரெண்டாவது தளம், அடுத்து நாங்கள் மூன்றாவது தளம் போகிறோம். வாங்க மூன்றாவது தளத்தில் போய் பார்க்கலாம். டைட்டானியம் ஒர்க் தான் இந்த இதில். அதே மாதிரி இந்த கல்லும் பதிச்சிருக்கணும். மூன்றாவது தளத்துக்கு வந்துட்டோம். இது வந்து உண்மையிலே பார்த்தீங்கன்னா இருந்தால் ரூம்ஸாக நீங்கள் பாவிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஏன்னா கதவுகள் எல்லாமே இருக்குது. மற்ற சோஃபா செட்டிகள் எல்லாம் அங்காளையும் வச்சு கொள்ளலாம். ஒரு சின்ன ரூமாக பாவிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இப்படியே நாங்கள் வெளியில் வந்துட்ட மாதிரி இருந்தால் ஒரு பல்கனி, பெரிய ஒரு மொட்டை மாடின்னு சொல்லலாம். இந்த மொட்டை மாடியில் நாங்கள் சுற்றி வரவே நடந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் இப்படியே வந்து வெளியில வந்து பார்த்த மாதிரி இருந்தால் இயற்கை காட்சியெல்லாம் அப்படியே பார்க்கலாம். பாருங்க எப்படி இருக்குண்டு. ஃபுல்லாக வந்து குடியிருப்பு ஏரியாக்கெல்லாம் இங்கால வந்து பக்கத்துல எல்லாமே இப்போ தான் வீடுகள் வந்து கட்ட ஆரம்பிக்க போயிடணும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா இருந்தால் இப்படி இங்கே முன்னுக்கு வந்த மாதிரி இருந்தால் ஒரு நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்பேஸ் இருக்குன்னு சொல்லலாம் இந்த இடத்துல. இதில் வந்து பாட்டியல், அதே மாதிரி ஓய்வு எடுக்கிற ஓய்வு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு பெரிய ஒரு ஸ்பேஸ் இருக்குது இந்த மொட்டை மாடியில். பாருங்க, இப்படியே வந்த மாதிரி இருந்தால் மேலே வந்து டேங்க் இருக்குது. இதுதான் இந்த இடத்துக்குரிய ஒரு ஒரு சிறப்புன்னு சொல்லலாம். இப்படி நான் மேலே இருந்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ கீழே இருக்கிற வியூவை பாருங்க. அப்படியே உயரத்துக்கு வந்த அப்புறம் இந்த வியூ தெரியுது.
இது பார்த்தீங்கன்னா வெள்ளி ஒர்க்லாம் செய்திருக்கீங்க. இதில் பார்த்தீங்கன்னா கண்ணாடி வச்சிருக்கீங்க. இது பார்த்தீங்க கீழே இந்த மாபிள் மாதிரி கல் போட்டிருக்கீங்க என்ன?
மேகம் டைல் அக்கா. ஓகே, ஃப்ளோர் டைல். இதுவும் பார்த்தீங்கன்னா மாஃபல் தான் இந்த மொட்டை மாடிக்குரிய நல்லா காத்தோட்டமாக இருக்கு.
ம்.
என்ன பாருங்க எப்படி அழகா சொல்லி இந்த சுற்றுச்சூழல் அழகா பாருங்க. அப்படி சுற்றி வர பார்த்தீங்கன்னா இங்கே அட அப்படியே தென்னந்தோப்புகள் எல்லாம் இருக்குது. நல்ல சூரியன் வந்து இப்போ மறைய போகுது. பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்த வாசல் இதுதான். இதுக்குள்ளெல்லாம் வந்த நாங்கள் இப்படி சுற்றி வர இங்கால வந்து போகக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த மேல் மொட்டை மாடியில் இதோட டேங்க் இருக்குது பாருங்கள். மேலே வந்து டேங்க். நீங்கள் வேண்டுனீங்களா இருந்தால் இப்போ உங்களுக்கு வந்து ரூம்ஸ்கள் காணாமல் இருக்குன்னு சொன்னால் இந்த மேல் தளத்தில் வந்து இதுலேயே வந்து ரூம்ஸ்கள் அமைக்கக்கூடிய மாதிரி தான் அமைச்சிருக்கணும்னு சொல்லிக்கணும். இந்த ஸ்பேஸுக்கு இன்னும் நீங்கள் பெட்ரூம்ஸை வந்து அமைச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா திரும்ப நாங்கள் கீழ்த்தளத்துக்கு வந்துட்டோம். கீழ்த்தளத்தில் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி இன்னும் ஒரு ரூம்ஸ் இருக்குது. அது பார்த்தீங்களா இருந்தால் டிரைவரோ அல்லது வந்து இந்த ஒரு வீட்டுக்கான ஒரு பணிப்பெண்ணுக்குரிய ஒரு ரூம்ஸாகவும் நீங்கள் அதை பாவிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு பஸ் ரூமும் இருக்குது. அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருந்தால் இப்படியே வந்து காரை வந்து பார்க் பண்ணிட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இருந்தால் போகக்கூடிய மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த மதில்கள்லேயும் எல்லா இடங்கள்லேயும் லைட்டுகளும் பூட்டி இருக்குன்னா நாங்கள் இப்படியே வந்து பின்னால் போனால் பின்னால் அந்த ரூம் இருக்குது. நான் இப்படியே வந்த மாதிரி இருந்தால் பின்னுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இடமும் இருக்குது. ஒரு அளவான இடம் சொல்லலாம், பெரிய இடம்னு சொல்லலாம், அது ஒரு அளவான இடம் இருக்குது. இப்படியே பார்த்தீங்களா இருந்தால் இங்கால வந்து ஒரு ரூம் ஒன்று இருக்குது. இது டிரைவருக்கு கொடுக்கக்கூடிய மாதிரியோ, டிரைவர்ஸ் வந்து தங்கக்கூடிய மாதிரியோ, அல்லது வந்து பணிப்பெண் வந்து இங்கே வந்து இருக்கக்கூடிய மாதிரியான ரூம்ஸ் தான் இந்த ரூம். பார்த்தீங்களா இருந்தால் ஒரு மிகப்பெரிய ரூம்லேயே சொல்லிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும், ஒரு அளவான ரூம். அதே மாதிரி பார்த்தீங்களா இருந்தால் அவைக்குரிய ஒரு பொஸ்ட் ரூமும் இருக்குது. அந்த பொஸ்ட் ரூம் பார்த்தீங்களா இருந்தால் பக்கத்தில் அமைச்சிருக்கணும். இங்கால நாங்கள் வெளியில உள்ளுக்க காட்டின மாதிரி அதே மாதிரியான அமைப்புகளோட ஒரு பஸ் ரூம் இருக்குது, அதுவும் இருக்குது. அதை நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லா வசதிகளோடையும் இதை அமைச்சிருக்கணும். பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு வந்து மேல் தளங்களில் சுற்றி வரவே பல்கனி இருக்குது. அதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நாலு பக்கம் சுற்றி வர இருக்குது. பார்த்தீங்களா இருந்தால் இந்த வீடு வந்து வாஸ்து சாஸ்திர முறைப்படி தான் இந்த வீடை வந்து அமைச்சிருக்கணும். இந்த வீட்டுண்ட இரவு நேர வியூ தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். உண்மையில சொல்ல போனால் இரவு நேர வியூவும் ஒரு வடிவாக தான் இருக்குது. முக்கியமாக சொல்ல மறந்துட்டு என்னவா இருக்குண்டா, இந்த வீடு வந்து பார்த்தீங்களா இருந்தால் எங்கட தமிழற்ற சைவ பாரம்பரிய படிதான் இந்த வீடை வந்து கட்டியிருக்கிறேன். உங்களுக்கு தெரியும், எங்கட பல சாஸ்திரங்கள் முறை மூலம்தான் இந்த வீடை வந்து அமைச்சிருக்கிறேன். அதை நான் முதல் சொல்ல மறந்துட்டேன், அதனால் இப்போ சொல்லிக்கொள்கிறேன். பாருங்கள், இரவு நேர வியூ வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி அதே மாதிரி உங்களுக்கு காட்டுறக்காண்டி தான் இதையும் காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா இருந்தால் இன்றைக்கு உங்களுக்கு நாங்கள் ஒரு home டூரும் காட்டியிருப்போம். அதே மாதிரி நீங்கள் யாரும் வேண்ட போகிறீங்களா இருந்தால் அண்ணாவோட காய்ச்சி நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்க. என்ன
ஆனால் நம்பர்லாம் உங்களுக்கு கீழே வீடியோல எல்லாம் தந்திருப்போம்.
தந்திருப்போம். நீங்கள் அவரோட கண்டாக்ட் பண்ணி நீங்கள் மிச்சத்தை பேசிக்கொள்ளுங்க.
அதோட பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்படி ஒரு வீடு கட்டணும்னு நினைச்சா கூட இதே மாதிரி எங்களோட வீடியோ பார்த்து பிளான் எடுத்து கட்டக்கூடிய
பிளான் எடுத்து கட்டக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நாங்கள் இப்படியான காணொலி வந்து பதிவு செய்கிறோம். ஓகே, உங்களுக்கு இந்த காணொலி வந்து ஒரு பிரியோசனமாக இருக்கும்னு நம்புறேன் நாங்களும். அதே மாதிரி எங்களோட சேனலுக்கு நீங்கள் முதல் முதலாக வந்து பார்த்து கொண்டு இருக்கிறீங்களா இருந்தால் அந்த அதோட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்போ நாங்கள் போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டிருக்கோம். மீண்டும் என்ன ஒரு காணொலி சந்திக்கிறோம்.
நன்றி.